ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? ஜாலியாக கிளம்பிட்டோம். மழை வேற பேஞ்சிட்டே இருக்குது. ஒரு பூ முடித்தல் ஃபங்க்ஷன் தான், நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இப்போ கிளம்பிட்டோம். வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரோட அவங்க அக்கா பொண்ணு, எனக்கு நாத்தனார் பொண்ணு. சரிங்களா? சிம்பிளாக தான் பண்ண போகிறோம், ரொம்பலாம் கிராண்டாலாம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து மார்கழி வந்து ஆரம்பிக்க போதுங்களா, அதனால் வந்து சீக்கிரமாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து சும்மா ஒரு மோதிரம் மட்டும் மாற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், வந்துட்டோம். இதுதான் அந்த பொண்ணு, பாருங்கள், இதுதான் கல்யாண பொண்ணு. இதுதான் பாப்பா, தாமரை செல்வி பேர். சரிங்களா? போனவொடனே போய் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இவங்க தான் பாருங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லோரும் வந்துட்டாங்க. வந்துட்டு பாருங்க, ஓரமாக உட்காந்துருக்காரு. வந்துட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சாச்சு. பாப்பா இங்கே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுனாங்க. முன்னாடியே ரெடி ஆகிடுச்சு. அவங்க ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் எல்லாம் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க, அவங்களோட ஃப்ரெண்டு. நாங்கள் வர வழியில் மழைங்க, நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்களே, செம்ம மழை. இன்றைக்கி வேறு, இன்றைக்கி ஏதாவது ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்க. ஆனால் நல்ல மழை. அதனால் இன்னைக்கு கிஷோரி ஸ்கூல் லீவுங்கிறதால அழைச்சிட்டு போயிட்டே இருந்தோம். பிள்ளைங்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருந்தாங்க. இதான் 5 தாம்பூலம் மட்டும் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரிங்கு மோதிரம் மட்டும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வர சொல்லியாச்சு. நிச்சயத்தை தான் ரொம்ப ஆடம்பரமாக பண்ணுவாங்க, இது சிம்பிளாக பண்ணிக்கலான்ட்டாங்க. இது வந்து மாப்பிள்ளையோட அவங்க அக்கா, அந்த பொண்ணு. தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே வைக்க சொன்னாங்க. அதை வெளியே எல்லாத்தையும் வச்சிட்ருக்காங்க, சபையில் வச்சிட்ருக்காங்க. வச்சாச்சுங்க. அவங்களாம் ஊர் பெரியவங்க, அவங்க ஊர் பெரியவங்க, எங்கள் ஊர் பெரியவங்க எல்லோரும் உக்காந்துருக்காங்க. இப்போ தான் சபையில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்து அவரோட தங்கச்சி, பாப்பாவோட தங்கச்சிங்க. இதுதான் பாருங்கள் மாப்பிள்ளை. மாப்பிள்ளையும் பாப்பாவும் ஒன்றா உட்கார வைக்க சொல்லிட்டாங்க. உட்கார வச்சாச்சு. தட்டு தாம்பாளம்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. என்னால் கொஞ்சம் வீடியோவே எடுக்க முடியல. நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தானுங்களா, என்னால் எடுக்க முடியல. பாப்பாவும் தம்பியும் கொஞ்சம் எடுக்க முடியலை. கொஞ்சம் சைடு கேப்பில் தான் கொஞ்சம் தெரியுறாங்க. அப்படி தான் எடுத்தேன் பாருங்கள்.
இப்போ தான் வந்து சந்தனம் வச்சிட்ருக்காங்க. நாத்தனார் தான் சந்தனம் வைப்பாங்க, அதை வச்சிட்ருக்காங்க. வச்சாச்சு. கையில் வெத்தலை பாக்கு கொடுத்து வச்சாச்சு. இப்போ தான் பூ வைக்க போகிறாங்க. இதை பூ வைத்தல் ஃபங்க்ஷன். பூ வைக்கிறாங்க. நாத்தனார் தான் பூ வச்சிட்ருக்காங்க. பாப்பாவுக்கு பூ வச்சிட்ருக்காங்க. பூ வச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. அப்புறம் என்ன பண்ணுறாரு பாருங்கள். பூ வச்சு முடித்தோன்னே எழுந்திரிச்சு நிற்க சொல்லி இப்போ தான் வந்து மோதிரம் போட சொல்கிறாங்க. மோதிரம் இப்போ தான் மாப்பிள்ளை கையில் வாங்குறாரு. கரெக்டாக அந்த பக்கம் வந்து பொண்ணு, இந்த பக்கம் வந்து மாப்பிள்ளையும் நிற்க சொன்னாங்க. அப்படி தான் நிற்க வச்சு மோதிரம் போடணுங்களாம். இந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க இப்போ தான் பாருங்கள், ரிங்கு இப்போ தான் மாற்றுறாங்க. மாப்பிள்ளை வேறு கொஞ்சம் வேறு ரிங்கு வேறு பாப்பா அளவு கொஞ்சம் பெருசாக கொடுத்துருச்சாட்டுக்கு கொட கொடன்னு ஒடியாருது போடும்போதே. விழுந்துட போது விழுந்துட போதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க தம்பி. இந்த ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவங்களாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. எல்லோரும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சிட்ருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் வாங்கினேன். அப்புறம் தான் என்னைய கொடுக்க சொன்னாங்க. எல்லாத்தையும் நான் கொடுத்துட்ருந்தேன் எல்லாத்துக்கும். நான் வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் அந்த பக்கம் போகலை. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு சாம்பார் போடும் போதெல்லாம் என்னை எடுக்காமல் மோர் ஊற்றும் போது என்னை எடுத்து வச்சுருக்காரு பாருங்கள். நான் போனது வந்து பந்தி பரிமாறிட்டு இருந்தோம். நானும் எங்கள் அக்காவும் எங்கள் மூத்தார் ஒய்ஃபும், சரிங்களா. நாங்கள் எல்லாமே பந்தி பரிமாறிட்டு இருந்தோம் போனதுலேருந்தே. மாப்பிள்ளையும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க உள்ளே. எல்லோரும் சாப்பிட்டு அப்போ தான் அந்த கொஞ்சம் கேப்பில் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இல்லை நான் பரிமாறிட்டு தான் அப்போ தான் வெளியே வந்து செல்லே வாங்கினேன் நான். சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு கேட்ரிங் சர்வீஸில் கொடுத்துருந்தோம். சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மழை பாருங்கள். இது வந்து எங்கள் ஊர் பிரம்மரிஷி, எளம்பலூர் பிரம்மரிஷி மலைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நல்ல மழை, கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நீலக்கும் லைட்டு. இதை பிரம்மரிஷி மலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பிரம்மரிஷி மலை பார்த்துக்கோங்க. நைட்டு தான் வந்து விளக்கேற்றுவாங்க. அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. லைட்டெல்லாம் இப்பயே போட்டாங்க.
பாதுகாப்புக்கு எல்லாம் நிற்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நாங்கள் எப்பயும் ஈவினிங் நைட்டு தான் போவோம். இன்றைக்கி ஃபங்க்ஷனுங்கெல்லாம் மதியமே போயிட்டு வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சிச்சு நண்பர்களே. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் அனுப்பி வச்சிட்டோம். எல்லாம் இப்போ தான் அப்படியே உக்காந்தாச்சு. எல்லாம் உக்காந்தாச்சு. பொண்ணு பாருங்கள் உக்காந்துருக்கு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. இந்த ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய் நண்பர்களே.